வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு இடைக்கால கொடுப்பனவு ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. லெபனான் செல்ல வேண்டாம், இலங்கையர்களுக்கு வந்து அவசர அறிவுறுத்தல். மொட்டு கட்சியின் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படும் சாகர காரியவசம் எடுக்கப்பட்ட அதிரடி தீர்மானம். ஜனாதிபதி தேர்தலுக்கு பெரும் இடையூறு ஏற்படலாம், விமல் வீரவங்ச ஆரூடம். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. செப்டம்பர் முதல் சென்னை மற்றும் ஜாலுக்கு இடையே விமான சேவை ஆரம்பிக்கும் இண்டிகோ. அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் இலங்கைக்கு இராணுவ உதவிகளை வழங்க முன்வந்துள்ள சீனா. அதானியின் மன்னார் காற்றாலை திட்டம் நீதிமன்றம் இன்று எடுத்த தீர்மானம். நடுக்கடலில் நோய்வாய்ப்பட்ட இலங்கை மீனவரை மீட்ட நாகை மீனவர்கள்.
அரச சேவையில் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் தற்போது வழங்கப்படும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுக்கு மூவாயிரம் ரூபாவும் சேர்த்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் மொத்தம் ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் இடைக்கால கொடுப்பனவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
அரச ஊழியர் சம்பளத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை கவனமாக பரிசீலித்து தொடர்புடைய எதிர்கால திருத்தங்களை செய்வதற்கு ஜனாதிபதி அறிவுறுத்தலின்படி you are Seneviratne தலைமையில் நிபுணர் குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டதாகவும் மீளாய்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் திருத்தப்பட்ட சம்பள கட்டமைப்பை அமல்படுத்தும் வரை ஓய்வு பெற்று அரச ஊழியர்களுக்கு இந்த இடைக்கால கொடுப்பனவை வழங்கவுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது சுமார் ஏழு லட்சம் பேர் ஓய்வூதியம் பெற்று வருவதாகவும் அதற்கமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த இடைக்கால கொடுப்பனவை வழங்குவதற்கான அரசாங்கம் எட்டு தசம் நான்கு பில்லியன் ரூபாய் மேலதிக செலவினத்தை சுமக்க நேரிடும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அமைச்சர் சியாமலப்பிட்டிய மற்றும் அரச ஓய்வூதியர்களின் கூட்டு தேசிய அமைப்பின் அதிகாரிகளுக்கு இடையில் இன்று காலை விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றதுடன் ஓய்வூதிய முரண்பாடுகளை நீக்கி மூத்த பிரஜைகளின் வட்டி வீதத்தை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது.
அத்தியாவசிய வேலைகளை தவிர வேறு எதற்காகவும் அடுத்த சில நாட்களில் இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
லெபனானில் சுமார் ஆறாயிரம் இலங்கையர்கள் தங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு பதற்ற நிலை அதிகரித்து வருகின்றது. மேலும் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வது தொடர்பில் முன்கூட்டியே தயார் நிலைக்காக மூன்று விசேட குழுக்களை நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த தீர்மானம் மிகவும் சரியானதாகும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து சாகர காரியவசத்தை நீக்கி அந்த பதவிக்கான பிரேரணையை கட்சி தலைமையிடம் சமர்ப்பிக்கும் யோசனை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மாத்தறை மாவட்ட சபை தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட குழு நேற்று கூடியது. அப்போது இந்த முன்மொழிவுகள் ஏற்கப்பட்டன. மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தலைமையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட சபையை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் பிரதிநிதிகள் மற்றும் தேர்தல் வேட்பாளர்கள் உட்பட சுமார் முன்னூறு பேர் இதில் கலந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு அண்மையில் எடுக்கப்பட்டு தீர்மானத்தை நிராகரித்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரிக்க வேண்டும் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர யோசனையை சமர்ப்பித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக அமைச்சர் ரமேஷ் பத்திரனவை கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதே அவர் முன் வைத்த மற்ற பிரேரணையாகும். இது தொடர்பான இரண்டு முன்மொழிவுகளுக்கும் பிரதிநிதிகள் கூடி கைகளை உயர்த்தி ஏகமனதாக முன்மொழிவுகளை நிறைவேற்றினர். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபையினால் எடுக்கப்பட்ட தீர்மானம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கருத்து அல்ல, எனவே மீண்டும் அவருடன் கலந்துரையாடி தனது பிரேரணைக்கு ஆதரவை பெற முயற்சிப்பதாக காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டே கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பில் நெருக்கடி நிலைமையே நிலவுகிறது. இதற்கு விரைவாக தீர்வு கிடைக்காவிட்டால் வேறு யாராவது நபரின் தலையீட்டினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பெரும் இடையூறு ஏற்படும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி மிக அவசரமாக கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் தான் வேட்பாளர் என்பதால் பதில் பொலிஸ் மா அதிபர் ஒருவரை நியமிப்பது பொருத்தமற்றது என்று அவரால் கூற முடியும். எனவே இந்த விடயத்தில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. சட்டத்துறை, நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை என்பன இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஏதோ ஒரு தரப்பினரின் அச்சுறுத்தலுக்கு அமைய இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு பெரும் இடையூறு ஏற்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை குறைப்பதற்கு லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் மொத்த விலை முப்பத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ஆயிரத்தி இருபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை கௌபி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு கௌபி பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை இருநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது.
நாட்டின் சனத்தொகையில் ஏறக்குறைய அறுபத்தி ஏழு சதவீத மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது.
குடிநீரின் தரம் குறித்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம், நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் யுனிசெப் இணைந்து நடத்திய கணக்கெடுப்பில் இது தெரியவந்துள்ளது. இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கும் போதே பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள மேற்கண்ட விடயங்களை தெரிவித்தார். நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புற, கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளை உள்ளடக்கிய மூவாயிரத்தி இருநூற்றி பத்து வீடுகளின் மாதிரிகளை பயன்படுத்தி இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தாளையடி கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்திற்கு விசேட விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி இன்று இந்த நிலையத்தை திறந்து வைத்தார். யாழ்ப்பாண மக்களுக்கு சிறந்த குடிநீர் விநியோகத்தை வழங்கும் நோக்கோடு கடல் நீரை குடிநீராக்கும் இத்திட்டம் உருவாக்கப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சு, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையினால் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் வேலை திட்டத்தின் கீழ் இத்திட்டம் செயற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் நீர்ப்பாசன மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஆகியோர் விசேட பிரதிநிதிகளாக கலந்து கொண்டனர். இந்த கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் இருநூற்றி அறுபத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் செலவில் அமைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
சர்வதேச விமான இணைப்பை மேம்படுத்தும் வகையில் இண்டிகோ விமான நிறுவனம் யாழ்ப்பாணத்திற்கு புதிய விமான சேவையை அறிமுகப்படுத்த உள்ளது.
அதன்படி செப்டம்பர் முதலாம் தேதி முதல் சென்னை மற்றும் யாழ்ப்பாணம் இடையே நாளாந்த விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் ஆரம்பிக்க உள்ளது. இண்டிகோ நிறுவனம் இலங்கையில் கொழும்புக்கு மட்டுமே இதுவரை விமான சேவை இருந்த நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு சேவை ஆரம்பம் செய்யப்பட உள்ளது. இம்மாதம் முதலாம் தேதி முதல் விமானத்திற்கான முன்பதிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது இண்டிகோவின் ஆறு இ சர்வதேச வலையமைப்பின் முப்பத்தி நான்காவது சர்வதேச நூற்றி இருபத்தி இரண்டாவது ஒட்டுமொத்த இலக்காக மாறும் என்று ஒரு வெளியீடு கூறுகிறது. இலங்கைக்கு இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தனது இறைமை ஆள்புல ஒருமைப்பாட்டினை பாதுகாப்பதற்கு இராணுவ ரீதியிலான உதவிகளை வழங்க தயார் என இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென்ஹோங் தெரிவித்துள்ளார். இலங்கையில் புவிசார் அரசியல் நகர்வுகள் அதிகளவில் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவத்திற்கு தொடர்ந்தும் பயிற்சிகளை வழங்குவதற்கு சீனா தயாராக உள்ளது. எங்கள் இரு நாடுகளினதும் இராணுவத்தினர் இடையிலான உறவுகள் காலத்தால் சோதிக்கப்பட்டவை. இலங்கை மரபுசார் மரபு சாராத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. எப்போதும் போல இலங்கையின் இறைமை, ஆட்புல ஒருமைப்பாடு என்பவற்றை பாதுகாப்பதற்கு இலங்கையின் ஆயுதப்படையினருக்கும் மக்களிற்கும் சீன மக்களும் இராணுவத்தினரும் உறுதியான ஆதரவை வழங்குவார்கள் என தெரிவித்துள்ளார். எட்டு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியான பல்வேறு வகையான தொடர்பாடல் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு உபகரணங்கள் இலங்கைக்கு கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் பகுதியில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்கு இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு அமைச்சரவை வழங்கிய அனுமதியை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ஐந்து அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி இந்த மனுக்கள் மீதான விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. S Thurairaja, A H M D Nawaz, Shiran Gunaratne மற்றும் அச்சல வெங்கபுலி ஆகிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை மூன்று மில்லியன் முட்டைகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
முட்டை விலை அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் முதல் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இறக்குமதி செய்யப்படும் முட்டையொன்றை முப்பத்தி எட்டு அல்லது நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூர் சந்தையில் முட்டை விலையை ஸ்திரப்படுத்தும் நோக்கில் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதுடன் கேக் மற்றும் பேக்கரி தொழிலுக்கு தேவையான முட்டைகளை விநியோகிக்கும் வகையிலும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
பானொன்றினை நூற்றி முப்பது ரூபாவிற்கு விற்பனை செய்வது நடைமுறை சாத்தியமற்றது என அகில இலங்கை பேக்கரிகள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
நானூற்றி ஐம்பது கிராம் பானொன்றின் விலை நூற்றி முப்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபை அண்மையில் அறிவித்திருந்தது. தற்போது பான் நியாயமான விலைக்கு விற்கப்படுகிறதா என நாடு முழுவதும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் பேக்கரி உரிமையாளர்கள் தேவையான எடையில் பானை உற்பத்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக தலைவர் தெரிவித்துள்ளார். கோதுமை மாவின் விலையை குறைக்குமாறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தால் பானை நூறு ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த தருணத்தில் அரசாங்கம் செய்ய வேண்டியது பேக்கரி உரிமையாளர்களின் பின்னால் தாவாமல் கோதுமை மாவின் விலையை குறைப்பதே ஆகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நடுக்கடலில் நோய்வாய்ப்பட்டு மயங்கிய நிலையில் இருந்த இலங்கை மீனவரை நாகையை சேர்ந்த மீனவர்கள் பத்திரமாக மீட்டு துறைமுகத்திற்கு அழைத்து வந்துள்ளதுடன் அங்கிருந்து பாதிக்கப்பட்ட இலங்கை மீனவர் ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.
நாகை அக்கரைப்பேட்டையை சேர்ந்த கடற்றொழிலாளருக்கு சொந்தமான விசைப்படகில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் வேளாங்கண்ணிக்கு நேர்கிழக்கே முன்னூற்றி ஐம்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கையை சேர்ந்த ஒரு ஃபைபர் படகில் மீனவர் ஒருவர் மயங்கிய நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டு அவரை படகுடன் பத்திரமாக மீட்டு இன்று காலை ஆறு மணிக்கு நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். அங்கிருந்து பாதிக்கப்பட்ட இலங்கை மீனவர் சிகிச்சைக்காக ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் நடத்திய விசாரணையில் பாதிக்கப்பட்ட மீனவர் இலங்கை திருகோணமலையை சேர்ந்த இப்ரால் லெப்பையின் மகன் அகமது இர்ஃபான் மற்றும் அதே ஊரை சேர்ந்த அகஸ்டின் என்பவரும் கடந்த இருபது நாளைக்கு முன்பு திருகோணமலையிலிருந்து மீன்பிடிக்க சென்றதுடன் அப்போது அகமது இர்ஃபானுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு நடுக்கடலில் தத்தளித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நுவரெலியா ஹட்டன் ஏ செவன் பிரதான வீதியில் லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாமஸ்டன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. லொரி ஒன்றும் சொகுசு பஸ் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தெலவாக்கலை பகுதியிலிருந்து நுவரெலியா பகுதியை நோக்கி பயணித்த லொரியுடன் நுவரெலியாவிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த சொகுசு பஸ் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் லிந்துலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் லிந்துலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநகர் பகுதியில் பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தரம் பத்தில் கல்வி பயின்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாணவியின் சடலம் நேற்றைய தினம் திருகோணமலை வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் சட்ட வைத்திய அதிகாரி வெளிநாடு சென்றுள்ளதன் காரணமாக மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு சடலத்தை கொண்டு செல்லுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவி துன்புறுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் பலர் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். சிறுமியின் தந்தை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளமையும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மாணவியின் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளில் ஈச்சிலம்பற்று போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.